Sainath builders Chennai ராஜகீழப்பாக்கத்தில் ready to occupy new flat. மாத வாடகை பட்ஜெட்டில் இஎம்ஐ.
Gaganyaan திட்டத்தில் மனிதர்களை விண்வெளிக்கு அனுப்புவதற்கான பணிகள் தீவிரகதியில் நடந்து வருகின்றன. சந்திரயான், மங்கள்யானை தொடர்ந்து இந்திய விண்வெளி வீரர்களின் விஞ்ஞானிகளின் மைல்கல்லாக Gaganyaan திட்டம் அமையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்நிலையில் Gaganyaan திட்டத்தில் விண்வெளிக்கு செல்ல தேர்வாகி அதற்கான பயிற்சி எடுத்து தயாராகியுள்ள இந்திய வீரர்கள் நால்வருக்கு டில்லியில் பாராட்டு விழா நடந்தது. நிகழ்ச்சியில் பங்கேற்ற ராணுவ அமைச்சர் ராஜ்நாத் சிங், விண்வெளி வீரர்களான SubhanshuShukla, பி வி நாயர், அஜித் கிருஷ்ணன் மற்றும் அங்கத் பிரதாப் ஆகியோருக்கு சால்வை அணிவித்து கௌரவித்தார். விழாவில் ராஜ்நாத் சிங் பேசியதாவது: விண்வெளி ஆய்வுத்துறையில் இந்தியா மிகப்பெரிய சாதனைகளை படைத்துள்ளது. வெறும் சாட்டிலைட்டுகளை ஏவுவதோடு நில்லாமல் நிலவு, செவ்வாய் கிரகத்திற்கு விண்கலன்களை அனுப்பி நாம் சாதித்துள்ளோம். விண்வெளித்துறையில் நாம் படைத்து வரும் சாதனைகளை உலகம் உற்று நோக்குகிறது. அடுத்தபடியாக Gaganyaan திட்டத்தின் மூலம் மனிதர்களை விண்வெளிக்கு அனுப்ப உள்ளோம். இது வெறும் தொழில்நுட்ப ரீதியிலான சாதனை மட்டுமல்ல, சுயசார்பு இந்தியா என்ற கொள்கையின் வெற்றியாகவே இதை பார்க்கிறேன். விண்வெளி ஆய்வில் சாதிக்கும் உலக நாடுகள் பட்டியலில் இந்தியாவும் மிகப்பெரிய இடம் பிடித்துள்ளது. விண்வெளி ஆய்வை நாம் வெறும் அறிவியல் ஆராய்ச்சியாக மட்டும் பார்ப்பதில்லை. பொருளாதாரம், பாதுகாப்பு, எரிசக்தி மற்றும் மனித வளத்திற்கு பல்வேறு வகைகளில் இது பயன்படுகிறது. Gaganyaan திட்டத்திற்காக தேர்வாகி அதற்காக கடும் பயிற்சிகளை மேற்கொண்டுள்ள நான்கு வீரர்களையும் பார்த்து வியக்கிறேன். இவர்களை கண்டு நாடே பெருமை கொள்கிறது. வருங்கால தலைமுறைக்கு இவர்கள் சிறந்த முன்னுதாரணமாக திகழ்கின்றனர். சர்வதேச விண்வெளி பயணத்தை முடித்து நாடு திரும்பியுள்ள SubhanshuShukla ஊபியின் லக்னோவைச் சேர்ந்தவர். நானும் அதே தொகுதி எம்பிதான். நாற்பது ஆண்டுகளுக்கு முன் இந்தியாவை சேர்ந்த ராகேஷ் சர்மா விண்வெளி பயணம் மேற்கொண்டார். அப்போது சுபான்ஷு சிறு குழந்தையாக இருந்திருப்பார். அப்போது அவரது மனதில் பதிந்த எண்ணம் நாற்பது ஆண்டுகளுக்கு பின் நிஜமாகியுள்ளது. இந்த உலகை விண்ணிலிருந்து காண்பேன் என அவர் மனதில் உறுதி பூண்டார். அவரது எண்ணம், கனவு நிறைவேறியுள்ளது. அதன் மூலம் நாற்பது ஆண்டுகளுக்கு பின் மீண்டும் ஒரு முறை விண்வெளியில் இந்திய கொடி பறந்திருக்கிறது என ராஜ்நாத் சிங் பேசினார்.
और आज जब हम भारत की स्पेस जर्नी की ओर देखते हैं तो हम पाते हैं कि हमारा कंट्रीब्यूशन केवल स्पेस में उपग्रह भेजने तक सीमित नहीं है। आज भारत चंद्रमा से लेकर मंगल ग्रह तक अपनी उपस्थिति दर्ज करा चुका है। आज भारत Gaganyaan जैसे मिशंस के लिए भी पूरी तरह तैयार है। साथियों, मैं इसे केवल तकनीकी उपलब्धि के रूप में नहीं देखता, बल्कि आत्मनिर्भर भारत का वह नया अध्याय है जहां हम विश्व की बड़ी स्पेस पावर्स के बीच पूरे गर्व के साथ खड़े हो रहे हैं।